கார்த்திக் தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோன்னா நம்ம கார்த்திக் விட்ட தான் காமிக்கிறாங்க. திடீர்னு நம்ம ரேவதி மயங்கி விழுந்துடுறாங்க. அப்போ கார்த்தி நேராக குஷனில் தூக்கி கொண்டு வச்சு தண்ணியெல்லாம் தெளித்து எழுப்பி விடுறாங்க. ஸோ எல்லாருமே அந்த இடத்துல ரொம்ப பயந்து போயிடுறாங்க. அப்போது சாமுண்டீஸ்வரி வந்து ரேவதி என்ன ஆச்சுமா அப்படின்னு போதும், இல்லைம்மா நேற்று கோவில் டென்ஷனில் சரியாக சாப்பிடவே இல்லை, காலையிலையும் சாப்பிட இல்லையா, அதான் களைப்பில் மயக்கம் வந்துருச்சு அப்படின்னதும், சரிம்மா நீ போய் நல்லபடியாக ரெஸ்ட் எடு சரியாயிடும் அப்படின்னதும், ஆமாம் நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும் அப்படின்னு ரேவதி சொல்கிறாங்க. சொல்லு ரேவதி, என்ன விஷயம்? இல்லைம்மா இப்போ எனக்கு குழந்தை பிறந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு என்ன பேர் வைப்பீங்க அப்படின்னதும் உடனே சாமுண்டீஸ்வரி சிரிக்கிறாங்க. என்ன ரேவதி இப்படி கேட்குற, ஆச்சரியமா இருக்கே அப்படின்னு போது, சொல்லுங்கம்மா இப்போ எனக்கு ஆம்பளை புள்ள பிறந்தா என்ன பேர் வைப்பீங்க, பொம்பளை புள்ள பிறந்தா என்ன பேர் வைப்பீங்க அப்படின்னு போதும், ஆம்பளை பிள்ளை பிறந்தா சக்தி என்னும், பொம்பளை பிள்ளை பிறந்தா எங்கள் அம்மாவோட பேரும் வைப்பேங்கிற மாதிரி நம்ம சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க. இந்த கேட்ட நம்ம ரேவதி வந்து ரொம்ப ஹாப்பி ஆகுறாங்க. ரொம்ப நல்ல பேராக இருக்கேம்மா சக்தி அப்படின்னு. சரி ஏன் இதெல்லாம் திடீர்னு கேட்குறேன்? இல்லைம்மா கேட்கணும்னு ஆசையாக இருந்துச்சா அதனால தான் கேட்டேன் அப்படின்னதும், சரிம்மா நீ போய் முதல்ல தூங்கு அப்படின்னுட்டு சாமுண்டீஸ்வரி கிளம்புறாங்க. அங்கே பார்த்தோன்னா ரூமுக்கு வந்ததும் ஏன் திடீர்னு அத்தைக்கிட்ட இதெல்லாம் போய் கேட்டுட்ருக்க அப்படின்னு காட்டி வந்து கேட்குறாங்க. இப்போ நாளைக்கு கும்பாபிஷேகம் நடந்து முடிச்ச கையோட நீ என் அம்மா கிட்ட உண்மையை சொல்லிடுவ, அதுக்கப்புறமா அம்மா துர்காவை வீட்டை விட்டு அனுப்புன மாதிரி உன்னையும் வீட்டை விட்டு வெளியில அனுப்பினா நானும் உன் கூடவே சேர்ந்து வந்துடுவேன், அதனால தான் என் அம்மாவோட ஆசை என்னன்னு தெரிஞ்சுக்க வேணாமா அப்படின்னதும் கார்த்திக் வந்து ஃபீல் பண்ணிட்டு ரேவதியை வந்து கட்டி அணைச்சிக்கிறாங்க. இங்கே பாரு அதெல்லாம் ஒன்றும் நடக்காது, நீ கவலைப்படாத பார்த்துக்கலாம் அப்படின்னு கார்த்திக் வந்து ரேவதியை சமாதானப்படுத்துறாங்க. இந்த பக்கம் பார்த்தோன்னா கார்த்திக் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ நம்ம மயில் வராங்க. என்ன ஆச்சு சகல, ஏன் ஒரு மாதிரி இருக்க அப்படின்னும் போது அந்த டிடெக்டிவ் தீபா வந்து ராஜாவை கூப்பிட்டு பேசியிருக்காங்க. அவன் உளறலையே வந்து நிறைய உளறிட்டான், இதுக்கப்புறமும் நாம அமைதியா இருந்தா கும்பாபிஷேகம் நடந்து முடியும் வரைக்கும் வெயிட் பண்றது ரொம்ப கஷ்டமா போயிடும். ஏன்னா நான் உண்மையை சொல்லி அத்தை தெரிஞ்சுக்கிறத விட அடுத்தவங்க சொன்னா கண்டிப்பா அத்தை அதிகமா கோபப்படுவாங்க. அதுக்காக நீ இப்போ போய் உண்மையை சொல்ல போறியாப்பா அப்படின்னா கும்பாபிஷேகமே நடக்காதேப்பா, கடைசியில அத்தை மாமாவையும் ஊருக்கு அனுப்பி வைக்க மாட்டாங்களே அப்படின்னு நம்ம மயில் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி இல்லைங்க, உங்களுக்கு புரியுதே இல்லை. இப்போ டிடெக்டிவ் தீபா வந்து சம்டைம் உண்மையை கண்டுபிடிச்சு சொல்லிட்டாங்கன்னா எனக்கு ரொம்ப பிரச்சனை ஆயிடும், அதுக்கு முன்னாடி நானா சொல்லணும் இல்லையா, டிடெக்டிவ் தீபா வந்து சொல்லக்கூடாது அப்படின்னதும் சரி இப்போ என்னதாப்பா பண்ண போற, பேசாம உண்மையை சொல்லிடலான்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு கார்த்திக் சொல்றாங்க. என்னப்பா இப்படி குண்டு தூக்கி போடுற, யார்கிட்ட, அத்தைக்கிட்டையா சொல்ல போற அப்படின்னு மயில் வந்து கேட்குறாங்க. இல்லைங்க, தீபா கிட்டேயே உண்மையை சொல்ல போகிறேன். நான் எந்த காரணத்துக்காகத்தான் இப்படி வாழ்ந்துட்டுருக்கேன், அதனால நான் உண்மையை சொல்லும் வரைக்கும் தயவு பண்ணி நீங்கள் சொல்ல வேணாம் அப்படின்னு நானே போய் சரண்டர் ஆயிடலான்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படிங்கிறாங்க. இது கேட்டு நம்ம மயில் வந்து அதிர்ச்சி ஆகிறாங்க. சரிப்பா, என்னவோ நீ எப்பவுமே ஒரு காரியத்தில் இறங்கிட்டீன்னா அது கண்டிப்பாக புத்திசாலித்தனமாக தான் யோசிப்பேன்னு தெரியும். சரி, உன்னோட முடிவு தான் எங்கள் முடிவு அப்படின்னதும் உடனே கார்த்தி என்ன பண்ணுறாங்கன்னா டிடெக்டிவ் தீபாவோட ஆஃபீஸ்க்கு கிளம்பி போகிறாங்க. அங்கே பார்த்தோன்னா நம்ம டிடெக்டிவ் தீபா வந்து கார்த்தியை பார்த்ததும், வாங்க ராஜா, என்ன விஷயம், எதுக்காக வந்திருக்கீங்க அப்படின்னும் போதும் உங்களை பார்த்து பேசிட்டு போகலான்னு தான் வந்திருக்கேன் அப்படின்னு கார்த்திக் சொல்கிறாங்க. எனது என்ன பார்க்க வந்திருக்கீங்களா? ஆமாம், என்ன விஷயமா என்ன பார்க்க வந்திருக்கீங்க, என்னாச்சு, ஏதும் ஹெல்ப் வேணுமா என்ன அப்படின்னு போதும், ஆமாங்க உங்களால் ஒரு உதவி ஆகணும் அப்படின்னதும் சொல்லுங்க என்ன விஷயம் அப்படின்னு தீபா வந்து கேட்குறாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் தேடிட்டு இருக்கிற மாதிரி நான் தான் எங்கள் அத்தையோட உண்மையான மருமக, சொல்லப்போனால் ராஜராஜ சேதுபதியோட உண்மையான பேரனே நான் தான் அப்படின்னு போது தீபா வந்து அதிர்ச்சியாகி எழுந்திருக்கிறாங்க. உடனே அந்த இடத்துல கார்த்திக் வந்து உட்காருங்க, நான் எல்லாத்தையும் சொல்லிடுறேங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே கார்த்தி எந்த விஷயத்துக்காக நடிக்கிறாங்க அப்படின்னு எல்லா உண்மைகளையுமே போட்டு உடைச்சிடுறாங்க. இது கேட்டு தீபா அதிர்ச்சி ஆகுறாங்க. இங்கே பாருங்க, சாமுண்டீஸ்வரி மேடம் உங்க மேல அளவு கடந்த நம்பிக்கை வச்சிருக்காங்க. அப்படி இருக்கும் போது நீங்க இப்போ இந்த இவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சிக்கிறது அவங்கள ரொம்ப பாதிக்கும். அதனால தான் நீங்க கடைசி வரைக்கும் அந்த ராஜ சேதுபதியோட பேரனா இருக்கக்கூடாதுன்னு வேண்டிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும். சொல்ல போனா சாமுண்டீஸ்வரியோட மிகப்பெரிய பலமே நீங்க தான் ராஜா. அப்படி இருக்கும்போது நீங்க உண்மையை சொல்லியிருக்கலாமே அப்படின்னதும், இல்லைங்க, எங்க ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரணும்னா கும்பாபிஷேகம் நடக்கணும். கும்பாபிஷேகம் நடந்து முடிச்சா தான் ஒரு வழியா வந்து எல்லாமே நல்லதா நடக்கும். அதான் எனக்கு வேற வழியே தெரியல அப்படின்னு போதும் இதை கேட்ட நம்ம தீபா வந்து இங்க பாருங்க, சரி இப்போ திடீர்னு எதுக்காக இந்த உண்மையை என்கிட்ட வந்து சொல்றீங்க அப்படின்னு தீபா வந்து கேட்குறாங்க. அத்தை உங்ககிட்ட என்னை பற்றி விசாரிக்க சொல்லியிருக்காங்க. இப்போ கும்பாபிஷேகம் நடந்து முடிச்சதும் உண்மையை நானே சொல்லலான்னு முடிவு பண்ணிட்டேன். அதுக்குள்ள நீங்க கண்டுபிடிச்சி உண்மையை சொன்னீங்கன்னா அத்தையோட கோபம் ரொம்ப பலமா இருக்கும். அதனால தான் நீங்க சொல்றதுக்கு முன்னாடியே நான் அவங்க கிட்ட சொல்லி அத்தை கிட்ட இந்த விஷயத்த சொல்ல வேணான்னு சொல்லிட்டு போகலான்னு வந்தா அப்படின்னு போதும், இங்க பாருங்க, நான் ஒரு விஷயத்துல இறங்கிட்டேன்னா அது முடிக்காம விட மாட்டேன் ராஜா. அது மட்டும் இல்ல, சாமுண்டீஸ்வரி மேடம் என்ன 100க்கு 100% நம்புறாங்க. அவங்களுக்கு என்னால எப்படி துரோகம் பண்ண முடியும்? அதுவும் உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறமாவும் எப்படி என்னால சொல்லாம இருக்க முடியும்? இங்க பாருங்க தீபா, இன்னும் ஒரே ஒரு நாள் தான் இருக்கு. அதுக்கப்புறமா கும்ப அபிஷேகம் நடந்து முடிச்சிடும். கண்டிப்பா அந்த உண்மையை நானே போய் சொல்லிடுறேன். அதனால தயவு பண்ணி நீங்க சொல்ல வேணாம் அப்படின்னதும், ஓகே ராஜா, நீங்க ஒரு நல்ல காரியத்துக்காகத்தான் இத்தனை நாளா உண்மையை மறைச்சி நடிச்சிருக்கேன்னு சொல்றீங்க. ஸோ உங்களோட அந்த ஒரு குணத்துக்காகவும் இப்போ எப்படியோ இந்த கும்பாபிஷேகம் நடந்து உண்மையை சொல்ல போறேன்னு வந்து சொல்றீங்க பாருங்க, அந்த ஒரு நேர்மையான குணத்துக்காகவும் நான் என்னோட வேலையை விட்டு கொடுக்குறேன். கண்டிப்பா இந்த உண்மையை நான் சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்ல மாட்டேன் அப்படின்னதும் ரொம்ப நன்றி தீபா அப்படின்னதும் சரி சரி, ஆனா ஒரு விஷயம், கும்பாபிஷேகம் முடிஞ்ச கையோட நீங்களா உண்மையை சொல்லணும் இல்லையா? நீங்க என்னை ஏமாத்தணும்னு நினைச்சீங்க, கண்டிப்பா சாமுண்டீஸ்வரி கிட்ட நான் உங்களை பற்றிய உண்மையை சொல்ல வேண்டியதா இருக்கும் அப்படின்னதும் இல்லைங்க நான் கொடுத்த வாக்க மீற மாட்டேன் அப்படின்னு கார்த்தி சொன்னதும் உங்க மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு ராஜா அப்படின்னு தீபா சொல்றாங்க. அதுக்கப்புறமா கார்த்திக் கிளம்பி வீட்டுக்கு வந்துடுறாங்க. இன்னொரு பக்கம் ரேவதி வந்து எனக்கு பக்கு பக்குன்னு இருக்கு ராஜா, நாளைக்கு கும்பாபிஷேகம் முடிஞ்சதும் நீ உண்மையை சொல்லிடுவல்ல அப்படின்னு போதும் உடனே கார்த்தி இதை விட்டா வேற வழி இல்லை ரேவதி, ஏன்னா அத்தையோட பெரிய நம்பிக்கையே நான் தான். ஸோ அவங்கள இத்தனை நாளாக ஏமாத்திட்டு இருந்தது போதும், அது அந்த குற்ற உணர்ச்சியே என்ன தினம் தினம் இல்லாமல் பண்ணிட்டுருக்கு. அதை விட அத்தைக்கு தெரிஞ்சு அத்தை என்ன தண்டனை தந்தாலும் நான் அதை சந்தோஷமா ஏற்றுக்குவேன் அப்படின்னதும் ரேவதி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. சரி அழாத ரேவதி, கூடிய சீக்கிரமே உண்மையை கண்டுபிடிச்சி அத்தையோட அம்மா இல்லாமல் போனதுக்கு காரணமானவங்களையும் கண்டுபிடிச்சி ஒரு நியாயம் நமக்கு கிடைக்கும், நீ எதை பற்றி யோசிக்காம தைரியமா இருந்துக்கோ அப்படின்னு சொல்லி கார்த்திக் வந்து ரேவதியா அந்த இடத்துல ஆறுதல் படுத்திட்டு இருக்காங்க. ஸோ அவங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னெல்லாம் நடக்கும்னு. இதோட பார்த்தோன்னா இந்த ப்ரோமோ.